அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, ஒரு ஜாதகத்துல ஒரு பலன் சிறப்பா நடக்கணும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு மனிதன் வீடு வாங்குறார் அல்லது இடம் வாங்குறார் அப்படின்னா, அந்த 4ஆம் பாவம் வீடை குறிக்கும். அந்த வீட்டை குறிக்கக்கூடிய 4ஆம் பாவம் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அதே சமயத்துல காரக கிரகமான காளிமனைக்கு உண்டான புதன் நல்லா இருக்கணும். காரக கிரகமும் பாவ கிரகமும் ஒரு ஜாதகத்தில் வலுவா இருந்துட்டார்னா எந்த கேள்வியா இருந்தாலும் பரவாயில்ல. திருமணத்துக்கு 7ஆம் பாவம் சுக்கிரன், வீட்டுக்கு வண்டி வாகனத்துக்கு 4ஆம் பாவம் பார்க்கணும், வீடுன்னா புதன் பார்க்கணும், வண்டி வாகனம்னா சுக்கிரன் பார்க்கணும். இப்போ காரக கிரகமும் பாவ கிரகமும் ஒரு ஜாதகத்துல 6 8 ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா அந்த பாவம் சார்ந்த விஷயங்களில் தடைகள் ஜாதகருக்கு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒரு மனிதனுக்கு திருமணம் தாமதமாயிட்டே போகுதுன்னா, 7ஆம் பாவத்தில் உள்ள கிரகமும் 7ஆம் பாவாதிபதியும் ஆண் ஜாதகத்துல களத்திரக்காரனான சுக்கிரனும் 6 8 இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் திருமணத்துக்கு உண்டான தடைகள் வெகுவாக இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது, அந்த 7ஆம் பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கணும், சாரம் கொடுத்தவர் நல்லா இருக்கணும். அதே சமயத்துல சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கணும், சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்தவர் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவாதிபதிக்கும் காரகாதிபதிக்கும் வீடு கொடுத்தவர்களும் சாரம் கொடுத்தவர்களும் நன்றாக இருந்து இந்த அமைப்பை சுப கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ சுப கிரகங்கள் பார்த்தாலோ கண்டிப்பாக அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகருக்கு கான்ஸ்டண்டா கான்கிரீட்டா நடக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் வேணாம். மாறாக பாவகிரக சேர்க்கை பாவகிரக தொடர்பு இருந்தா கண்டிப்பா அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடப்பது மிகப்பெரிய கேள்விக்குறி, பிரச்சனைகள் உண்டு பண்ணி அதுக்கப்புறம் தான் அது எக்ஸிகியூஷனே ஆகும். அப்ப இத்தனை விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ தங்கு தடை இல்லாமல் ஒரு செயல் நடக்குதுன்னா அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயமும் அந்த பாவத்துக்கு காரக கிரகமான கிரகமும் ஜாதகத்தில் நல்ல நிலைமையிலிருந்து அவர்களுக்கு வீடு கொடுத்தவர்கள் சாரம் கொடுத்தவர்கள் நன்றாக இருந்து அந்த அமைப்பை சுப கிரகங்கள் பார்த்தால் சூப்பரான பலன்கள் அந்த காலகட்டத்தில் நடக்கும். இதுதான் அடிப்படையான விஷயம். நீங்க எந்த செயலுக்கு பார்த்தாலும் சரி, அந்த செயலுக்கு உண்டான பாவம் என்ன, அந்த செயலுக்கு உண்டான காரக கிரகம் என்ன, அவர்களுக்கு வீடு கொடுத்தவர் எப்ப இருக்காரு, சாரம் கொடுத்தவர் எப்ப இருக்காரு, இந்த அமைப்பை சுப கிரகங்கள் பார்க்குதா பாவ கிரகங்கள் பார்க்குதான்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா என்ன நடக்குன்னு உங்களுக்கு எளிதில் பிடிபட்டு விடும். இவை எல்லாமே முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. எனவே பொதுவாக சொல்லப்பட்ட ஒரு கருத்தை அனைத்து ஜாதகத்துக்கும் பொருத்தி பார்த்து ஆனந்தமோ அதிர்ச்சியோ அடைய வேண்டாம். காரணம் என்னன்னா, ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் பலன்கள் வேறுபடும் என்பது. நன்றி, வணக்கம்.